வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. நடிகர் ajithோடு இணைந்து என்னை அறிந்தால் படத்துல வந்து நம்ம அருண் விஜய் நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல அவருக்கு கிடைத்த அந்த ஒரு பெரிய ஒரு மாஸ், அந்த பெரிய ஒரு விஷயம் வந்து அவரை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்த்துது அப்படின்னே சொல்லலாம். நகர்த்துச்சு. அருண் விஜய் வந்து ரொம்ப போராடி போராடி ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து கொண்டு வந்துட்டே இருக்காரு. பயங்கர போராட்டத்துக்கு இடையில தான் அவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்கே வந்து ஸ்கிரீன்ல வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. பாலாவுடைய இயக்கத்துல இப்பதான் vanangan படம் நடிச்சு முடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து ரிலீஸுக்கு தயாராயிருக்குது. அந்த படம் நிச்சயமா அருண் விஜய்க்கு ஒரு வேறொரு டைமென்ஷனை, வேற ஒரு பேரை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப அருண் விஜய் வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள், வேறு படங்கள் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ரெட்டத்தலைன்னு ஒரு படம் நடிக்கிறாரு, நடிச்சிட்டு இருக்காரு, வரிசையா பிஸியாவே இருக்காரு. இப்போ அருண் விஜய் வேறொரு நடிகருடைய வேறொரு இயக்குனராக மாறி இருக்கிற, தயாரிப்பாளராக இருந்து இயக்குனராக மாறி இருக்கிற, நடிகராக பிரபலமான இருக்கிற ஒருத்தருடைய படத்துல நடிக்க ஒப்பந்தமாயிருக்காரு, நடிக்க சம்மதம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்றது தான் இன்னைக்கு ஹாட் டாபிக்கா வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த நடிகர், என்ன படம் அப்படின்றது தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். அந்த படம் வந்து பேர் வந்து இன்னும் வந்து ரிவீல் பண்ணல, பேர் இன்னும் வைக்கல. இப்பதான் பூர்வாங்க பேச்சுவார்த்தைகள் அதாவது ஆரம்ப கட்ட நிலையில இருக்குது. அந்த நடிகர் யார் அப்படின்னு சொன்னா, சமீபத்துல வந்து ராயன் அப்படின்னு சொல்லி படம் கொடுத்த படத்தை இயக்கி அவரே நடிச்ச தனுஷ் தான். தனுஷுடைய படத்துல அருண் விஜய் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ண போறார். அது வந்து வில்லத்தனமான நெகட்டிவ் ஷேடா அல்லது வந்து வேறு ஒரு ஏதாவது ஒரு களமா அப்படின்னு சொல்லி தெரியல. நீ அடுத்த கட்ட அப்டேட் விஷயங்கள்லாம் பேசும்போது இன்னும் அதுக்கான பூர்வாங்க விஷயங்கள் ரொம்ப ஸ்பீடா விஷயங்கள் நடக்கும்போது நம்ம அதை பத்தி பேசலாம். அருண் விஜய் இந்த கதையை எப்படி ஒத்துக்கிட்டாரு? ஏன்னா பல பேர் வந்து என்னை அறிந்தாலுக்கு அப்புறம் அருண் விஜய் கிட்ட நிறைய பேர் கதை சொல்ல போனாங்க. அப்படி கதை சொல்ல போன எல்லாருமே இந்த ஸ்டார் நடிக்கிறாருங்க, இவரோட நீங்க இந்த கதாபாத்திரம் பண்றீங்களா நிறைய சொன்னாங்க. அருண் விஜய் அதை பெருசா வந்து அப்ப ஏத்துக்கல. இல்ல இல்ல அது வந்து ஓகே, ajithோட நடிச்சது ஓகே, அதுக்காக தொடர்ந்து எல்லா ஹீரோக்களோட நான் வந்து வேற ஒரு ஷேட்ல பண்ண முடியாதுன்னு சொல்லி நிறைய கதைகளை அவாய்ட் பண்ணிட்டாரு. இந்த கதையை எப்படி ஒத்துக்கிட்டாருன்னா, அவருக்கான முக்கியத்துவம் பிளஸ் அவரோட அந்த சம்பளம். இப்ப வழக்கமா அவர் ஹீரோவை வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தை விட அதிகப்படியான சம்பளம் வந்து அதற்கு தருவதாக அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு. அதோடு தனுஷ் சொன்ன அந்த கதை வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தனுஷுடைய அந்த கதையில அந்த கதாபாத்திரம் வந்து இவருக்கான முக்கியத்துவம் இருக்கிறதுனால ஓகே இந்த படத்துல நம்ம வந்து பண்ணோம்னா எப்படி ajith படத்துல என்னை அறிந்தால் நடிக்கும் போது நமக்கு கிடைச்ச பெரிய ஓப்பனிங் மாதிரி ஒரு பெரிய ஒரு மாஸ் கிரியேஷன் மாதிரி இந்த படத்துலயும் நமக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அருண் விஜய் நம்புறதாக அவர் நினைச்சதுனால இந்த படத்துல சரி ஓகே நான் நடிக்கிறேன் ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாருன்னு சொல்றாங்க. இப்போ வந்து கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன் வந்து அவர் வெளிநாடு போயிருக்காரு. வெளிநாடு போனது ஏதோ படிக்க போயிருக்காரு, ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கு. ஆனால் அதோடு சேர்ந்து அங்குள்ள ஒரு ஹாலிவுட் நிறுவனத்தோடு, பட நிறுவனத்தோடு ஒரு ஒப்பந்தம் செய்வதற்காக அவர் போயிருக்காருன்னு சொல்றாங்க.
அதன் காரணமாக தான் அடுத்தடுத்த ஒரு பட அந்த இவருடைய பட நிறுவனமும் ஹாலிவுட்ல இருக்கிற ஒரு பட நிறுவனத்தோடு சேர்ந்து கொலாபரேஷன்ல சில படங்கள் எடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கிறதாகவும், அந்த அடிப்படையில இவர் தொடர்ந்து சினிமாவில பிஸியா நம்ம வந்து அடுத்த படங்கள் அடுத்த விஷயங்கள்லாம் பண்ணணுன்றதுனால அதுக்கு இடையூறாக இல்லைன்னா அது வந்து ரொம்ப நம்ம செய்யும் எந்த வேலையை எடுத்தாலும் கரெக்டாக அதை செய்யணும், அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுனால தான் நம்ம அந்த ஹாலிவுட் நிறுவனத்தோட கொலாபரேஷன் போட போறது தெரிஞ்சதுனால இவர் முடிவு செஞ்சதுனால தான் பிக் பாஸ் 8 வந்து நான் பண்ண மாட்டேன், எனக்கு வேண்டாம், சம்பளம்லாம் மேட்டர் கிடையாது, ஏதோ சம்பளம் நிறைய கேட்டாரு அதனால அவர் கம்மியா தந்தாங்க அந்த கதையே கிடையாது. அவர் முழுக்க முழுக்க இந்த தொழில்நுட்ப விஷயங்களை வந்து கத்துக்கிறது மட்டும் இல்லை, அதோடு சேர்ந்து ஒரு வெளிநாட்டு ஹாலிவுட் பட நிறுவனத்தோடு இந்த ராஜ்கமல் பிலிம்ஸ் வந்து இணைந்து படங்கள் தயாரிக்க முடிவு செஞ்சதுனால தான் இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணமே போறதுக்கு முடிவெடுத்து அதுதான் போயிருக்காருன்னு சொல்றாங்க. அதோடு சேர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டெக்னாலஜி எல்லாம் வரும், இதெல்லாம் நம்ம ஏத்துக்கணும்னு சொல்லி முன்னாடி எப்பவோ முன்னாடி அந்த விஸ்வரூபம் படம் பண்ணும்போது அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் வந்து தியேட்டரே எனக்கு வேணாம்ப்பா, நான் நேரடியாக வந்து ஓடிடி அப்படின்னு சொல்லப்படுகிற தளத்துல நான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தயாரிப்பாளர்கள்லாம் பெரிய ஷாக் கொடுத்தாரு. அப்போ வந்து அவரை கடுமையா விமர்சனம் பண்ணாங்க, ரொம்ப கடுமையா திட்டினாங்க, அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளெல்லாம் கமலஹாசனை வசப்பாடினாங்க பல தயாரிப்பாளர்கள். தயாரிப்பாளர் சங்கமும் அவர் பெரும் நெருக்கடியெல்லாம் கொடுத்துச்சு. ஆனாலும் அவர் எதை பத்தியும் அசரவே இல்லை. நான் சொல்றத நிச்சயமாக ஒரு நாள் நடக்கும், நீங்க எல்லாரும் அது பின்னாடி ஓடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஃபஸி சொல்லுவாங்க, அதை தீர்க்க தரிசனம் அது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதாவது அப்புறம் நடக்க போற ப்ரிடிக்ட் பண்றது, அப்புறம் நடக்க போறதை இப்பவே சொல்ற மாதிரி கமலஹாசன் சினிமாவில் வந்து இன்னும் பல ஆண்டுகளுக்கு பின்னாடி வரப்போற டெக்னாலஜி கூட இப்போ அவர் வந்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுறாருன்ற மாதிரி அவருடைய படங்கள்லயும் வந்து இப்ப நம்ம வந்து ரெட் டெக்னாலஜி எல்லாம் இருக்கு, அப்புறம் டிஜிட்டல் கேமராக்கள் விஷயமே கமலஹாசன் தான் இங்க கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி எல்லாம் பிலிம்ல தான் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி பல விஷயங்களை உள்ள கொண்டு வந்தவர் இப்ப ஹாலிவுட் கம்பெனியோட கையை போக போறதுனாலதான் பிக் பாஸையே அவாய்ட் பண்ணியிருக்காருன்றாங்க. அப்ப ஏதோ ஒரு பெரிய ஒரு திட்டம் அவருக்கு இருக்குன்னு, அந்த திட்டம் என்ன அப்படின்றதான் போக போக நிச்சயமா வெளியில வந்துடும். வந்த பிறகு கமலஹாசனுடைய அந்த தொழில்நுட்ப விஷயங்களோடு tamil cinema அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அப்படின்றது. இப்போ தமிழ் சினிமாவில இன்னொரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்குது நடிகர் சங்கத்துடைய பொதுக்குழு ஜெனரல் பாடி மீட்டிங் நேற்று நடந்ததுக்கு. அந்த ஒரு நாள் முன்னாடி நடந்த அந்த ஜெனரல் பாடி மீட்டிங்ல முக்கியமான பல முடிவுகள் எடுத்திருக்காங்க, நிறைய முடிவுகள் எடுத்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதுல இன்னைக்கு பேசு பொருளா ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா மாறி இருக்கிறது வந்து மீண்டும் ரஜினியும் கமலும் இணைந்து நாடகத்துல நடிக்க போறாங்க. ஏங்க அவரு ஹீரோ ஆயிட்டாங்க, பெரிய பிஸியா சூப்பர் ஸ்டார் ஒரு பக்கம் உலகநாயகன் இருக்கும்போது அவங்க ஏங்க நாடகத்துல நடிக்க போறாங்கன்னா, ஆமாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மேடை நாடகத்துல நடிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்து ஓகே சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த நாடகம் அப்படின்னா, நடிகர் சங்கத்தினுடைய கட்டட பணி கடன்லாம் அடைஞ்சிருச்சு, மீட்டாச்சு. கடன் அடைக்க விஜயகாந்த் தலைமையில ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம் வந்து போய் சிங்கப்பூர் மலேசியால இசை கலை நிகழ்ச்சி நடத்தினாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக பார்க்கப்பட்டுச்சு. இப்போ கடன்லாம் அடைஞ்சிருச்சு, கட்டட பணியில சிக்கல் இருக்கு. கட்டடத்தை முடிக்கிறதுக்காக அதற்கு இருக்கிற பல்வேறு விஷயங்களை சரி பண்றதுக்காக மீண்டும் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்த, அது வெளிநாட்டில் நடத்த திட்டமிடுறாங்க. அந்த வெளிநாட்டு நிகழ்ச்சியில தான் கமலஹாசனும் ரஜினிகாந்தையும் ஒரே மேடையில் ஏற்றுவதற்காக பேசி முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது நடந்தாலும் மிகப்பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா வந்து மறுபடியும் அவங்களெல்லாம் ஒன்று சேர்ப்பதற்கான ஆளுமை மிக்க தலைவர்கள்லாம் இல்லைன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இப்போ இதற்கு அவங்க ஒத்து வர்றதே பெரிய விஷயம்தான். ரொம்ப பெருசா அது எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத. தனுஷோடு அருண் விஜய் இணைகிறார். அப்ப என்னன்னா இங்க tamil cinema ஆரோக்கியமா போயிட்டு இருக்கு. ஹீரோக்களுக்கு இருக்கிற அந்த ஈகோயிசம், ஹீரோக்களுக்கு இருக்கிற அந்த மாதிரி சின்ன சின்ன அந்த முரண்கள் எல்லாம் அவங்க இந்த மாதிரி படங்களை நடிக்கும் போது உடஞ்சிரும். அப்படின்றதுனால தான் இதெல்லாம் வரவேற்கணும் நம்ம. இந்த படம் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் போது, வேற ஏதாவது விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களை சொல்றேன். நன்றி, வணக்கம்.